அந்த டைம்ல எப்படி இருந்தது நீங்க அவர் பார்க்கும்போது? ஃபர்ஸ்ட் படம் அவரோட பண்றீங்க, ஸோ ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
vijay sir வந்து அவரோட கேரியரில் அவர் நல்ல ஸ்கிரிப்டை வந்து கேட்பார். ஸ்கிரிப்ட் நாலேஜுங்கிறது அவர்கிட்ட நல்லாவே இருந்தது. அவர் சூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து ஹிட் ஆச்சு. பட் அதுக்கு மேலே வந்து எஸ்ஏசி வந்து அவரை எப்படியெல்லாம் கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுவார். ஏய், நான் இப்படி தான் யோசிச்சிருக்கேன், vijay வந்து நான் இப்படி தான் கொண்டுட்டு போக போகிறேன், இப்படி போடணும், அப்படி போடணும், அப்படி போடணும், அப்படி போடணும்னு சொல்லுவார். ஒரு வாய்ஸ் வந்து ஏதோ ஒரு பாட்டு, எந்த பாட்டு, இந்த மேகமாய் வந்து ஏதோ ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து vijay பாட சொல்லியிருந்தாரு.
ம்.
சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்குமார் சார்ட்ட சொன்னேன். அப்புறம் ராஜ்குமார் சாரும் ஓகேன்ட்டார். அப்புறம் அந்த டியூன் அனுப்பிச்சி விட்டோம் அவர்கிட்ட. அப்போ அவர் கேட்டுட்டு, இல்லை இது வந்து ராஜ்குமார் சார் எப்போதுமே வந்து ஹை பிச்சில் பாடுவார்.
ம்.
அந்த ஹை பிச்சை அவரால் போக முடியாது. அவருக்கான வந்து ஒரு டெம்போ இருக்கும். அவர் vijay sir எங்கள் அப்பா சொன்னார், அதெல்லாம் கேட்காத, இந்த டெம்போ எனக்கு வராது, என்னால் போட முடியாது, நல்லா வாய்ஸ் வச்சு பாடிக்கிங்க அப்படின்ட்டாரு அவர்.
<laughs> ஓகே.
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறத வந்து ஒரு மேக்சிமம் டிசைட் பண்ணி வச்சது வந்து எஸ்ஏசி சார் தான்.